ஹரி ஓம். ஆறுமுகமான பொருள் வான்மகிழ வந்தான். ஆறுமுகமான பொருள் வான்மகிழ வந்தான். அழகன் இவன் முருகன் எனும் இனிய பெயர் கொண்டான். அழகன் இவன் முருகன் எனும் இனிய பெயர் கொண்டான். காலமகள் பெற்ற மகள் கோல முகம் வாழ்க. காலமகள் பெற்ற மகள் கோல முகம் வாழ்க. கந்தன் என குமரன் என வந்த முகம் வாழ்க. கந்தன் என குமரன் என வந்த முகம் வாழ்க. ஆறுமுகமான பொருள் வான்மகிழ வந்தான். அழகன் இவன் முருகன் எனும் இனிய பெயர் கொண்டான். தாமரையில் பூத்து வந்த தங்க முகம் ஒன்று. தாமரையில் பூத்து வந்த தங்க முகம் ஒன்று. தன்னிலவின் சாரெடுத்து வார்த்த முகம் ஒன்று. தன்னிலவின் சாரெடுத்து வார்த்த முகம் ஒன்று. பூமணமும் பால் மணமும் படிந்த முகம் ஒன்று. பூமணமும் பால் மணமும் படிந்த முகம் ஒன்று. பாவலர்க்கு பாடம் தரும் பளிங்கு முகம் ஒன்று. பாவலர்க்கு பாடம் தரும் பளிங்கு முகம் ஒன்று. வேல் வடிவில் கண்ணிரண்டில் விளங்கு முகம் ஒன்று. வேல் வடிவில் கண்ணிரண்டில் விளங்கு முகம் ஒன்று. வெள்ளி ரதம் போல வரும் பிள்ளை முகம் ஒன்று. வெள்ளி ரதம் போல வரும் பிள்ளை முகம் ஒன்று. ஆறுமுகமான பொருள் வான்மகிழ வந்தான். அழகன் இவன் முருகன் எனும் இனிய பெயர் கொண்டான். அழகன் இவன் முருகன் எனும் இனிய பெயர் கொண்டான்.